சுக்கிரனுடைய நாள் அன்னைக்கு நம்ம கும்பகோணத்துல சூரியனார் கோயில போய் ஒரு நாள் தங்கிக்குங்க. அதுக்கு அடுத்தது அன்னைக்கு சுக்கிரன் கோயில வந்து ஒரு நாள் தங்கிக்குங்க கஞ்சனூர்ல. அப்போ சூரியனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். நீங்களும் வீடு மாத்தி அதே கிரகம் மாறி உட்கார்ந்துருக்குது, நீங்களும் போய் மாறி போய் தங்கிட்டு வாங்க, உங்களுக்கு சூரியன் சுக்கிரன் வேலை செய்யும்னு சொல்லியிருக்கேன். இது பரிவர்த்தனை யோகம். உங்க ஜாதகத்துல அப்படித்தான் இருக்குது. இப்ப என் ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனை. அப்ப செவ்வாய் வந்து சிம்மத்துல இருக்குது, சிம்மத்துல இருக்கிற சூரியன் போய் மேசத்துல இருக்குது. அப்ப எனக்கு என்ன, சிவன் கோயில்ல போய் செவ்வாய்க்கிழமை தான் தங்கணும். அதே போய் ஞாயிற்றுக்கிழமை தான்
முருகர் கோயில்
செவ்வாய்க்கிழமை தான் சூரியன் கோயில் தங்கணும். அப்புறம் சூரியன் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை சிவனுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தங்கணும், முருகனுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தங்கணும்.
ஞாயிற்றுக்கிழமை.
மாறி போய் தங்கிட்டு வந்தா பலன் கரெக்டா நடக்குது. ஏன்னா உங்க ஜாதகத்துல பரிவர்த்தனை யோகம். யாருக்கெல்லாம் பரிவர்த்தனை யோகம் இருக்கோ அவங்க எல்லாம் தப்பிச்சுக்குவாங்க எல்லா பிரச்சனையிலும். அது உங்களுக்கு தெரியுமா
தெரியும் சார், தெரியும் சார்.
சார்? பரிவர்த்தனை யோகம் இருந்தா ஒரு பிரச்சனை, நீங்க ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, ஒரு 4 பேர் நம்மளை தாக்கிறதுக்கு வர்றாங்க, அப்போ சூரியன் செவ்வாயை பரிவர்த்தனை வச்சுக்கணும், பொதுவாக ஒரு பரிவர்த்தனை. அப்ப சூரியன் வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா இந்த செவ்வாய் உன்னை தேடி வராங்கன்னு சொல்லி நீ அந்த வீடு போயிருன்னு சொல்லி நம்மளை தப்பிக்க வச்சிரு. அங்க யாராவது கண்டுபிடிச்சு தேடி வந்தாங்கன்னா நீ மறுபடியும் செவ்வாய் வீட்டுக்கு வந்து சொல்லி ஒருவர் வீட்டில் ஒருவர் மனைவி மாறினாலும் அது திகழ்காத பரிவர்த்தனை யோகமாமே. அப்ப பரிவர்த்தனை இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு வழியில தூது வந்துடும், நாம தப்பிச்சிருக்கோம். இப்படி எல்லாம் நீங்க ஜாதகத்துல எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நாம ஜோதிடத்துக்குள்ள போய் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி வரக்கூடிய ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு வறுமை இல்லாம அவங்களை சரி பார்க்கறதுக்கு முதல் நாம ஜாதக பஞ்சாங்கம் எடுத்து தலைமை கடியில் வச்சு படுத்தாதான் பஞ்ச அங்கங்களும் வேலை செய்யும் காலையில பாத்துக்கோங்க. நாம எங்க வச்சிருக்கோம்? செல்ஃபில வச்சிருக்கோம். பஞ்சாங்கத்தை தலைமை கடியில் வைக்கிறவங்க இல்ல, அதுதான் நல்லா ரகசியம் இருக்குது. அந்த காலத்துல பஞ்சாங்கம் வாங்குவாங்க, உழுவு ஏறு எல்லாத்துக்கும். அப்ப இதெல்லாமே நடச்சது. அதனால பஞ்சாங்கத்தை வைங்க. நம்மளுடைய பெற்ற தாய் தந்தைகளுக்கும் நம்மளுடைய குருமார்களுக்கும் நாம் எல்லாம் சின்ன வயசுல இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வளர்ந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசுறதுக்கு நம்மளுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தங்காட்டி தான் நம்ம பேசுறோம். என்னை பெற்ற அப்பா நான் பார்த்ததே இல்லை அவரை. என்னுடைய முன்னோர்கள், என் தாத்தா பாரம்பரியமான ஜோசியர். நாங்க திருவள்ளுவர். நான் வந்து வள்ளுவர் வாக்குன்னு எழுதி வச்சுக்கோங்க, valluvar vakku. ஏன்னா வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனல் நான் ஒண்ணு வச்சிருக்கேன். அதுல போய் பாத்தீங்கன்னா 1000 பதிவுகள் எளிமையான பரிகாரம் போட்டிருக்கேன். அதை நீங்க சும்மா இருக்கும்போது தினம் தினம் ஒண்ணு பார்த்து படிச்சுக்கலாம். 1000வது பதிவு வந்து ஒரு பிரமாண்டமா பண்ணணும்னு நம்ம நினைச்சிருக்கோம். அதுக்காக இப்ப இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். சரி, உங்களுக்கெல்லாம் காலையில இருந்து நான் கொடுத்த பரிகாரத்தை பத்தி என்ன சொன்னதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
சிறப்பாக இருந்தது.
சரி, இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்புக்கு நம்ம ஐயாவுடைய அனுகிரகத்தால, நம்ம அம்மாவோட அனுகிரகத்தால பேர் சொல்றதுக்கெல்லாம் வயசே பத்தாது. இருந்தாலும் பேர் சொன்னாக்கா இவங்களும் தெரியும்பாங்க. இருந்தாலும் எனக்கு சொல்றதுக்கு மன விருப்பம் இல்லை. எல்லாம் அவங்களுடைய ஆசீர்வாதத்தால இன்னைக்கு நாமக்கல்ல காலையில வந்து எங்களுக்கு உணவு கொடுத்து எங்களை இருக்க வச்சு இவ்வளவு தூரம் நீங்க ஜோதிடம் கேட்டதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இருக்கட்டும்மா, ரொம்ப சந்தோஷம். நன்றிம்மா.
சார் நின்றுறீங்களா?
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஐயாவோட ஹைலைட் பரிகாரமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேலத்துல சொன்ன பரிகாரமே பெஸ்ட் பரிகாரம். அதை இன்னைக்கு சொல்லல, ஆனா நான் சொல்றேன். நீங்க வந்து எல்லாருமே ஜோதிடர்கள். நம்ம வந்து ஜோதிடர்கள் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சுத்தப்படுத்தணும் இல்லையா? நம்ம ஃப்ரீயா இருந்ததுன்னா வர்றவங்களுக்கு வந்து கஷ்டம் இல்லாம நம்ம சொல்ல முடியும். அதனால நம்ம சுத்தமாக்கிறதுக்கும் நம்மளுடைய ஜாதகத்தை ஒரு காப்பர் பிளேட், தாமிர பிளேட் வாங்கி ராசி கட்டை எழுதி உங்க ஜாதக கட்டத்துல என்ன இருக்கோ அதை அப்படியே ஜாதகம் மாதிரியே எழுதிடுங்க. எழுதிட்டு அதை வந்து ஒரு நம்ம அபிஷேகம், சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம் இல்லையா? பால், பன்னீர், தயிர், மோர்னு 7 வகையான அபிஷேக பொருள் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அதை எடுத்து எடுத்து பூஜை ரூம்ல வச்சுக்கலாம். அந்த மாதிரி பரிகாரம் பண்றப்ப நம்மளுடைய ஜாதகத்துல எவ்வளவு தோஷம் இருந்தாலும் இறைவனுக்கே நம்ம அபிஷேகம் பண்றோம், thosangal விலகுது இல்லையா? அதனால நம்ம ஜாதகத்தை சுத்தப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி நீங்க ஏன்னா ஜாதகம் நோட்டம் நம்ம பண்ண முடியாது. அந்த ஜாதகத்தை ஒரு காப்பர் பிளேட்ல எழுதிட்டு அதை நம்ம பண்றப்ப, அதை அபிஷேகம் பண்றப்ப நம்ம ஜாதகம் சுத்தம் பண்ணிக்கிற போது நம்ம கிட்ட இருக்கிற கிரக thosangal விலகுது, சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியா நம்மளோட ஜாதகம் நம்ம உலகத்துக்கு தெரியணும் அப்படின்னா பார்வை கிரகமான சூரியன் கிட்ட காலையில நம்ம ஜாதகத்தை சூரியன் கிட்ட காட்ட சொன்னாங்க. அந்த மாதிரி காட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்க பிரபலமான ஜோதிடரா வர வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு பரிகாரம் ரொம்ப ஹைலைட்டான பரிகாரம். அடுத்ததா நம்ம வந்து சூரியன் செவ்வாய் பரிகாரம் சொல்றோம். சூரியன் செவ்வாய் இணைவு இருந்தா அந்த பெண் இளம் வயதுல அமங்கலை ஆவாங்க. அதுக்கு ஐயா எளிமையான பரிகாரம். அந்த வெள்ளடை யார உடுத்தி இருப்பாங்க? நர்ஸ். அப்ப மருத்துவ கிரகம் டாக்டர் கிட்ட எனி டைம் இருக்கிற கிரகம் யாருன்னு பார்த்தா அந்த வெள்ளை உடை. அப்ப அதுக்குண்டான உடை நர்ஸ் தான் அணிவாங்க. பகல்ல அவங்க விதவை குளத்துல இருக்கிறதுனால ஒரு நர்ஸுக்கு முழு உடை, தலையில போடுற அந்த கிப்ல இருந்து கால் போடுற ஷூ வரைக்கும் எல்லாமே ஒயிட்ல இருப்பாங்க. நம்ம வாங்கி கொடுத்தா பெண்களுடைய ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் யாருக்கெல்லாம் இணைவு இருக்கோ அது இந்த மாதிரி வஸ்திரமா வாங்கி கொடுக்குறப்போ அந்த தோஷமும் நம்மளுக்கு விலகுது. சோ இந்த 3 பரிகாரம் ரொம்ப ஹைலைட்டான பரிகாரமா இருந்தது. அப்புறம் அந்த தாமரை விதை தூவி விடுறத அதை கண்டிப்பா எல்லாருமே செய்யலாம். நிறைய குளத்துல இது பண்றப்ப அந்த குளமும் சுத்தமாகும், நமக்கும் பணம் சேரும். அதை நான் நிறைய நம்ம குரூப்ல நிறைய சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நான் டூர் போறப்ப நம்ம சேர்ந்து பண்ணிக்கலாம்னு இருக்காங்க. அதனால அதையும் நம்ம சேர்ந்து பண்ணுவோம். காலையில இருந்து உற்சாகமா 5 மணிங்கிறப்ப எல்லாம் தோய்வாயிரும். இன்னுமே நடத்தினா கூட மாணவர்கள் உட்கார்ந்து இருப்பாங்க. அவ்வளவு உற்சாகமா எடுத்து கொடுத்த ஐயாக்கு மிக நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க.
குளத்துல விதையை தூவலாம்னு சந்தோஷம் தான். நான் குளத்தை கண்டுபிடிக்கிறேன். குளம் எங்க இருக்கு சார்?
திருவண்ணாமலை கிட்ட இருக்கு.
ஆமா, எங்கேயோ இருக்கு. இல்ல, பரிகாரம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப காலையில இருந்து நமக்கு பிரமாதமா பல சோழ தகவல் சொன்ன ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்ல கரகோஷமாக கைது. ஏன்னா இந்த மாதிரி ஆசிரியர்களுக்கு இந்த கைத்தட்டல் தான் ஒரு சந்தோஷமே இல்லையா? காசு பணம் எவ்வளவு கொடுத்தாலும் அது தெரியாது. அதை விட பெரிய சந்தோஷம் எழுத்தாளர் இருக்கிற கைத்தட்டுறது தான். காலையிலேருந்து ஓரளவுக்கு நல்லாவே கைத்தட்டுறீங்க இல்லையா? சரி, ஐயா சொன்னாங்க மீண்டும் வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பா வருவேன். கண்டிப்பா நீங்க வாங்க. நாங்க 2010ல இருந்து இந்த ஐங்கரனோட ஆராய்ச்சி சங்கம் நடத்திட்டு இருந்தோம். இது வரைக்கும் நாங்க என்ன பண்ணோம், ஆரம்பத்துல உங்களை மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் கூட்டி வந்தோம். கூட்டி வந்தா என்ன நடக்குது, ஒரு மாசத்துல உங்களை பண்ணி வந்துட்டீங்களா, இப்ப இதுல ஒரு 4-5 பேர் உங்க பின்னாடியே வந்துருவாங்க. நீங்க எங்க போனாலும் மல்லிகாமா வந்த மாதிரி இல்லையா? அது மாதிரி அப்ப 4-5 பேர் என்ன பண்ணுவாங்க, உங்க பின்னாடி வந்துருவாங்க. அப்ப இங்க ஆள் குறையும். இதே மாதிரி பல ஜாமான்களை கூட்டு கூட்டு வந்து பார்த்தோம்னா கடைசியில நாங்களாம் இருந்தோம். இந்த புதுசா வர ஒரு 10-15 மாணவர்கள் மட்டும் தான் இருப்பாங்க. அதனாலதான் வேண்டாம், ஏன் இந்த வம்பு, நாம கை பிடிச்சி நடக்க வச்சு இல்லையா, நடக்க வச்சு பழக விட்டு
சார் ஒரே நிமிஷம். ஆனா என்ன நம்பர்னா சார் 39 50 தானுங்க ஐயா. எட்டியாங்களா? நம்ம 42 ஐயா.
2900.
டி 39 ஐயா. இல்லைங்க.
இல்ல நம்மளும் இல்லையா,
என்ன வண்டி எட்டிகாவா என்ன வண்டினா? ஒரு நிமிஷம் பாத்துக்கிறேன்.
இல்ல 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 இல்லையா,
நம்ம வண்டி தான் ஐயா.
இந்த ஐயா அந்த ஆட்டோ என்னன்னா நம்ம வண்டி, நம்மளும் அந்த பக்கம் தான் நிற்குது.
39.
அதனால என்ன பண்ணா சரி வேணாம், ஏன் நாம கை பிடிச்சி பழகி விட்டு நடக்க வச்சு அப்புறமா யாரு கூடயே ஓடி போறதுக்கு அதுக்கப்புறம் வேணாம் நாமளே சொல்லி விடலான்னு
பின்னாடி இருக்குங்க ஐயா. அந்த கேட் வண்டி போதா நம்ம வண்டி தான்.
நீங்க எடுத்து.
அச்சமாவே அந்த மாதிரி மாணவர்கள் இருக்கிறதுனால அப்பயும் கொஞ்சம் அந்த கூட்டம் குறைய ஆரம்பிச்சு. சரி நம்ம ஓடி போறீங்க ஓடி போட்டோம், நம்மளோட இருக்கிற இருக்கட்டும் அப்படின்னா இப்ப 3 மாதமா ஐயா போல ஜாமான்களை நம்ம வர வச்சுக்கிறோம். அதனால நீங்க இன்னும் மீண்டும் மீண்டும் மறுபடியும் ஐயா மாதிரி எல்லாரும் பெரிய பெரிய ஜோதிடர்கள் ஜாமான்கள் எல்லாத்தையும் வர வைக்கிறோம். யார் ஒரு நாளும் சரி, எப்படியும் எங்க இடம் 5 பேர் இருப்பாங்கல்ல, அவங்களே கூட போதும். அதனால மீண்டும் ஐயா வாய்ப்பு எப்போ கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து நம்மளோட இணைந்து நம்ம உறுப்பினர்களுக்கு பல தகவல்களை சொல்ல வேண்டும் என்று மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.
நாம இன்னும் வந்து தொடர்புல இருக்கோம். நம்ம இதே நான் வந்து உங்களை கூப்பிடுறேன். நீங்க எப்போ உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த நாம வரப்ப நீங்க தாராளமா போகலாம்.
ஐயா ரொம்ப அற்புதமா அவங்க சொன்னாங்க பாத்தீங்களா. இந்த மாதிரி ஜாம்பவான்கள் ஜோசியர்கள்லாம் வந்தாங்கன்னா அப்புறம் ஏதோ ஒரு வழியில அவங்களுக்கு நல்ல விஷயம் கிடைக்குதுன்னு சொல்லி போறாங்க இல்லையா? அது வந்து இங்க இருக்கிறவங்க யாரும் போகக்கூடாது. ஏன்னா இங்கதான் கிடைச்சது, அதை விட்டுட்டு நம்ம அப்படி போகக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க எங்கேயாவது ஒரு கூட்டத்துக்கு வருவாருன்னா முதல்ல சாப்பாடு, இடம், வசதி எல்லாம் அனைத்தும் நாங்களே போட்டு புண்ணியத்தை மட்டும் தேடத்தான் வருவோம். எல்லாமே அங்க எத்தனை பேர் 100 பேர் 200 பேர் வந்தாலும் அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணுங்க, நான் அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லுவோம்.
ஹலோ வணக்கம் சார்.
ஏன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம்.
ஐயா கோயில்
ஐயா வந்து இவ்வளவு தூரம் கோவில் கட்டுறாங்க, நிறைய ஐயாவோட குருவோடைய வழியில நிறைய போறாங்க. இது இன்னமும் நிறைய விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்து எப்பெல்லாம் நம்மளுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு 10-30 பேர்த்த பேசியிருப்பாங்களாமா? 10-30 பாயிண்ட் கொடுத்துருக்கா
அதுக்கு மேலே தான் சார்.
நிறைய இருக்கு சார்.
நிறைய இருக்கு. ஏன்னா நான் ஸ்டாப்பா பேசுறோம் இல்லைங்களா?
ஆமா ஆமா
அப்போ ஒரு 40-50 பாயிண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்காக ஆதிகால பரிகாரம் 51 நம்ம கொடுத்துருக்கோம். அப்ப இதுல என்ன தோணுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த மக்களுக்கு ஒரு சுவையான வார்த்தை ஒரிஜினலா கொடுத்துட்டோம். இது எல்லாமே நீங்க வள்ளுவர் வாக்குல போய் நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணிட்டு அந்த லிங்க் எடுத்து ஐயாவுக்கு அனுப்பிச்சிட்டா நீங்க ஏதாவது குரூப் வச்சிருந்தா அதை நீங்க பாத்துக்கலாம்.
ஆ
அது மாதிரி பண்ணிட்டா நம்ம என்னெல்லாம் பேசுறோமோ அது மறுபடியும் ஞாபகத்துக்கு அதுல வந்துடும். இனிமேல் உங்ககிட்ட சரக்கு இருக்குது சரக்கு இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்க, ஒரு 500 பரிகாரம் கையில் இருந்தா யாரும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. கரெக்டுங்களா ஐயா?
கரெக்ட் தான் சார்.
அதுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும். அந்த அம்மா சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த காப்பர் பிளேட்ல நாம அந்த ஜாதகத்தை நாங்க பரிகார பூஜைகள்லாம் நாங்க பண்றவங்க தான்.
ஆ
முதல்ல நம்ம ஜாதகத்துல டேட்டா பர்த் டயத்தெல்லாம் போட்டு ஜாதகத்தை கணிச்சு எல்லா கிரகங்களும் எங்கெங்க இருக்கோ அதெல்லாம் போட்டு எழுதி முதல்ல நம்ம பூஜை ரூம்ல கொண்டு போய் வச்சு எல்லாத்துக்கும் பரிகாரம் பண்றதுக்கு முன்னாடி கணபதி சங்கல்பம் பண்ணும்போது அதுக்கு உருவேற்றி விட்டுருவோம். அப்ப உருவேத்த உருவேத்த அது என்ன ஆகும், ஜாதகம் வந்து பிரதிபலன் அதிகமா கொடுக்கும். ராஜராஜ சோழங்கள் எல்லாம் அந்த காலத்துல ஜாதகத்துல சாமியோட கருவறை கடையில் விட்டு வச்சிட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு அவங்களோட இது அப்படியே போகுது. அதெல்லாம் பிளான் பண்ணி எனக்கு செஞ்சுட்டாங்க. நம்ம தான் அதை என்ன செய்யாம. அதனால சாமிக்கு சக்தி ஏறும் போது அந்த கருவறைக்கு சக்தி ஏறும் இல்லையா? அதனால அதெல்லாம் ஜாதகமே பவர் தோஷமே நீங்க இருக்குங்க. அந்த கருவறைக்குள்ள ஒரு ஜாதகம் கொண்டு போய் வச்சு நீங்க வெளியே கொண்டு வர்றீங்க. ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகணும்னா ஜாதகம் கொண்டு போய் வச்சுட்டு வர்றீங்க. அது பேப்பர்ல வைக்கிறீங்க, தண்ணியில கலந்து. இதே காப்பர்ல வச்சா பவர் ஏறுமில்ல, அந்த லாஜிக் தான் கரெக்டுங்களா?
ஆமா
அதனால நீங்க அதெல்லாம் பண்ணணும். அதே போல நீங்க காசு பணம் உங்களுக்கு எப்போதுமே வந்துகிட்டே இருக்கணும், எப்பவுமே தடையில்லாம இருக்கணும்னா வீட்டுல இந்த பணம் என்ற மிஷின் ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்களா? பணம் என்ற மிஷின் வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு 5000 ரூபாய்க்கோ ஒரு 10,000 ரூபாய்க்கோ ஒரு எப்படியாவது ஒரு மிஷின் வாங்கி நீங்க வீட்டுல வைங்க. அது எத்தனை பாவமா வருது பணம்?
2.
அப்ப ரெண்டாம் பாவங்கிறது நீங்க போய் நீங்க அக்கௌண்ட் வச்சிருக்கிற கடையில போய் பேங்க்ல போய் நீங்க ஒரு 10 ரூபாய் கட்டு, 50 ரூபா கட்டு, 20 ரூபா கட்டு கிடைச்சு நான் வாங்கி கொண்டு வந்து காலையில சுவிட்சை போட்டு ஒரு சர்ன்னு ஒரு பட்டனை போட்டு அந்த பணத்தை வச்சு அமர்த்தி அதை இயக்கிட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா உண்மையாலுமே நீங்க சம்பாதிக்கிற பணத்தை என்றக்கு வந்துடும் இல்ல? புரிஞ்சுங்களா? அப்ப உங்களுக்கு அந்த ரெண்டாம் பாவத்தை இயக்க இயக்கா ஒரு காசு வரும் இல்லைங்க. அந்த மிஷின் எதுக்காக வாங்கி வச்சீங்கன்னா அதுக்கு உண்டான பொருள் உங்களுக்கு கிடைக்குமில்லன்னு. அப்ப நாம கட்டுக்கட்டா காசை பார்த்ததே இல்லைங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறதுக்கு மிஷினும் இல்லை, கட்டுக்கட்டா சம்பாதிக்கிற எண்ணமும் இல்லைன்னா நம்மளுக்கு எப்படி பணம் வரும்? சும்மாவாவது 1000 2000 ரூபாய்க்கு 20 ரூபாய் கட்டு, ஒரு கட்டு 2000 ரூபாயம்மா, 5,000 10,000 ரூபாய்க்கு நீங்க செலவு பண்ணா 5 கட்டு கிடைக்குமா? காலையில காலையில எந்திரிச்சு பணத்தை சாமி கும்பிட்டு அதுக்கு ஒரு முத்தம் கொடுத்து என்னை விட்டு போகாதே சொல்லி அதுக்கு ஒரு தீபாவளி காமிச்சீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு விட்டு போகாது இல்ல சார்? நம்ம அதெல்லாம் செய்யறது இல்லை. யாருக்கோ குழந்தைக்கு பிடிச்ச முத்தம் கொடுக்குறோம், அது நம்ம சண்டைக்கு வருது. பணத்தை கொடுங்க, பணத்தை கொடுத்தீங்கன்னா உங்களை விட்டு போகாது இல்ல. அப்ப பணத்தை இயக்கணும்னா அந்த மிஷின்ல போட்டு இழுத்து கொண்டு வர கொண்டு வர உங்களுக்கு காசு வேற யாரோ பணம் நம்ம வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருந்தாங்க. ரெண்டாம் பாவம் அல்லவா? அப்ப நீங்க அதை கொண்டு வர்றது நல்லதானே? இதெல்லாம் பேங்க்ல தான் ஒரு காலத்துல இருந்தது. நீங்க 5000 ரூபாய் கட்டினா டோர் டெலிவரியே கொண்டு வந்து மிஷின் என்ற பணத்தை கொடுக்குறாங்க. வெளியிருந்து பாக்குறவங்களுக்கு மிஷின் என்ற அளவுக்கு பணம் வச்சிருக்கிறாங்கன்னா இவங்க எவ்வளவு வசதியா இருப்பாங்க நினைக்கிற எண்ணத்திலே காசு வந்துடும். இது இப்ப அப்டேட் பரிகாரம் இதெல்லாம் அடுத்த பதிவுல உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அப்டேட் பரிகாரம்னா விஞ்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் பொருத்தி அந்த சின்டாக்ஸ் டேக் எப்படி வருதுங்க, அது மாதிரி ஆதிகால பரிகாரத்தோட சேர்த்து வரும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பா செய்யற மாதிரி அந்த ஏற்பாடு. அப்ப இதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்கும் போது நம்மளுக்கு எல்லாம் தெரியும். அப்ப ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் நாம நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க இந்த பரிகாரத்தை முடிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சரிங்களா? சரி, ரொம்ப சந்தோஷம். இப்போ ஐயா வந்து இப்ப முடிக்க போறாங்க. சார் வரீங்களா?
அது.
ஐயா பேசலாம் ஐயா.
மைக் டச் பண்ணுங்க.
மைக் பக்கத்துல வச்சுங்க.
இங்கு குழுமியிருக்கும் சிறப்பு விருந்தினர் உயர்திரு subam marimuthu ஐயா அவர்களுக்கும், எங்களது குருநாதர் ஐயா வெங்கடாச்சலம் ஐயா அவர்களுக்கும், கரூர் தாசனி திருமதி கோசலா அம்மா அவர்களுக்கும் மற்றும் உள்ள நமது ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம்.
அதாவது இன்னைக்கு ஐயா கொடுத்த parigarangal எல்லாம் ஒவ்வொன்றும் எப்படி இருக்குதுன்னு எல்லாரும் ரொம்ப ரசிச்சு ருசிச்சு அதை வந்து கிராஸ் பண்ண முடியாதவங்க கூட இது தெரிஞ்சுக்கணும், மறுபடியும் இந்த யூடியூப் லிங்க் எப்ப கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோட எல்லாரும் இருக்கிறோம். அதாவது சேலத்துல வந்து நம்ம மாணவர் சுரேஷ்குமார் மற்றும் நடராஜன் ஐயான்னு போயிருந்தாங்க. அவங்க சொன்னதை கேட்டுட்டு தான் இன்னைக்கு என்னால உடல்நிலை சரியில்லைன்னா கூட வரணும் அப்படின்னு வந்திருக்கேன். அதனால ஐயாவுடைய இந்த எளிமையான parigarangal வேற எந்த புத்தகத்துல தேடினாலும் நமக்கு கிடைக்காது. இது இந்த அளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றி சொல்லணும். அதே மாதிரி ஐயா அவர்கள் இன்னும் மேன்மேலும் பல விதமான அற்புதங்களை ஜோதிடத்தில் நிகழ்த்த வேண்டும் என்று இந்த பிரபஞ்சத்திலும் இறைவனையும் வேண்டி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்களா. அதாவது நான் அதனால உங்களுக்கு தேடுதல் இருக்கும், எங்க எங்கேயா போனா ஒரு தகவல் கிடைக்குமா நமக்கு அப்படின்னு தேடுதல் இருக்கும். அந்த தேடுதல் தேடி நீங்க போறது தப்பு இல்லை. ஆனா அவங்களே கூட்டிட்டு வந்து இப்ப இங்க இருக்கிற மாணவர் வந்து நாமளே கூட்டிட்டு வந்து ஐயா வச்சு அடுத்த வாரம் வகுப்பு கொடுத்தா எப்படி இருக்கும் இல்லையா? ஆனா அந்த சான்றோர்கள் அப்படிதான் பண்ணாங்க. அதனாலதான் எங்களுக்கு எளிதாக வந்து கொஞ்சம் வெறுப்பா போச்சு. சரி, இப்போ ஒரு துணிவு வந்துருச்சு, சரி குறைக்கு போட்டோம், எப்படியும் 6 மாசம் இருக்கா ஒரு புது பேட்ச் வருது, எப்படி ஒரு 10 பேர் வருவாங்க. சரி, நம்மளையும் நம்பி இருக்கிற இதுல தான் இப்ப மறுபடியும் மீண்டும் துணிந்து ஐயா மாதிரி இருக்கிற சான்றோர்களை வர சொல்லிட்டோம். அடுத்ததாக சுகுணாபம்
இத்தருணத்தை நமக்கு அளித்த இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறி ஐங்கரன் நிறுவனர் குருஜி ஐயா அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்து எனது குருநாதர் திரு PRV ஐயா அவர்களை வணங்கி மற்றும் சிறப்பு விருந்தினராக வந்து காலை முதல் தற்பொழுது வரை நமக்கு பல அரிய தகவல்களை
அந்த மைக் பக்கத்துல, அந்த மைக் பக்கத்துல அப்படி
அளித்த திரு subam marimuthu ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்து எனது உரையை துவக்குகிறேன். அவர் சொன்ன parigarangal இல் நிறைய நேரம் நம்ம வந்து கைத்தட்டாமல் உட்கார்ந்ததுக்கு என்ன காரணம்னா பிரமிச்சிட்டோம். ஸோ சயின்ஸையும் ஆதிவாரத்தையும் கம்பேர் பண்ணி சொல்லும் பொழுது நிறைய விஷயங்கள் நம்ம வந்து மைண்ட் வாய்ஸ்ல நம்ம யோசிச்சுட்டு இருந்ததுனால நம்மளால அவர் சொன்ன கருத்துக்கு நம்மளால உடனே ரிஃப்ளெக்ட் பண்ண முடியல, அதாவது கைத்தட்ட முடியல.
இருப்பாங்க.
அதுதான் காரணமே தவிர வேற ஒன்றும் இல்லைங்க.
5 ரூபா வாங்கிக்கிங்க, நாளைக்கு
ஸோ இதே போல இன்னும் நிறைய தகவல்கள் வந்து நம்ம ஜோதிட துறையில பயணிக்கக்கூடிய நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்து வழங்கி நம்மளுடைய திறமையை வளர்த்து கொடுக்க ஐயா அவர்களிடம் வேண்டுகிறேன்.
ஓகேவா?
வாய்ப்பளித்த திரு ஐங்கரன் குருநாதர் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனது குருநாதர் அவர்களுக்கும் இந்த சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நமக்கெல்லாம் பரிகாரத்தினுடைய செம்மலாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திரு subam marimuthu ஐயா அவர்களையும் வணங்கி, அந்த ஐங்கரன் மையத்தினுடைய நிறுவனர் அவர்களையும் வணங்கி, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டது ஒரு ஆக்சிடென்ட் தான் எனக்கு. காரணம் என்னன்னா, அன்னைக்கு நான் லீவ் வந்து எதுக்காக லீவ் போடல. ஆக்சுவலி நான் ஒரு வேற ஒரு ப்ரோக்ராம் தான் லீவ் போட்டிருந்தேன். அந்த ப்ரோக்ராம் டேட் தள்ளி போயிடுச்சு. அதனால நான் மறுபடியும் திருப்பி இங்கிருந்து எங்க ஸ்கூலுக்கு போக முடியாது, அப்படி ஒரு சுச்சுவேஷன். சரி, கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியாவது கலந்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல மிஸ்ஸஸ் போன் பண்ணப்போ, என்ன அடிக்கடி எந்த நேரமும் ஜோதிடம் ஜோதிடம் தான் போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கூட கேட்டாங்க. ஸ்கூல்ல மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு ஏதோ ஒரு புதுசா ஒரு தேடல் இவங்க மூலமா கிடைக்க மாட்டிருக்கு, அதனால நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்க வந்து பின்னாடிதான் ஒரு பிரமிப்பான ஒரு நிகழ்வு என்னென்றால், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்துல நம்மளால சித்தர்களை எல்லாம் நேர்ல பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இறைவன் கொடுக்கலன்னு தான் நினைக்கிறோம். ஆனா அது இந்த மாதிரி ஒரு சில அவர்களுடைய வடிவங்கள்ல நமக்கு காட்சி அளித்து அவருடைய வார்த்தைகளால் நிறைய விஷயங்களை நமக்கு கொடுத்திருக்காங்க. எப்பவுமே ஒரு ஆசிரியர், ஒரு குரு மட்டும்தான் தனக்கு தெரிஞ்ச எதையுமே மறைக்காம சொல்றவங்க. ஏன்னா ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு தன்னோட சொத்து எவ்வளவு, தன்னோட வீட்டு பேங்க் பேலன்ஸ் என்னன்னு சொல்லி கூட சொல்ல மாட்டாங்க. ஆனா ஒரு குரு மட்டும் தனக்கு தெரிஞ்ச வித்தையை, கல்வியை, ஞானத்தை அந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு என்றுமே தயங்குவதில்லை. அது போன்று இன்று வெங்கடாச்சலம் ஐயாவையும் சரி, எங்களுடைய குரு கோசலம் மேம் அவர்களையும் சரி, சிவகுமார் சார் அவர்களையும் சரி, இன்று வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஐயா அவர்களுடைய யூடியூப் சேனல் நிறைய நான் பார்த்திருக்கேன். ஃபாலோ பண்ணதில்லை நிஜமா, டைம் போதுமானதா இல்லை. ஆனா இன்னைக்கு அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்காக நிச்சயம் லட்சுமி நரசிம்மருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா இப்ப தற்காலிகமா நாமக்கல்ல தங்கியிருக்கோம். எப்படிங்க ஐயா அந்த பாவக்காய் தீபம் இதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லைங்க. உண்மையில எக்ஸலண்ட். உண்மையில கை தட்டலாங்க, நல்லா எந்திரிச்சு கூட தட்டலாம் அவர்களுக்கு. ஏன்னா புதுசு புதுசான சில விஷயங்கள் புதுமையா இருந்துச்சு எல்லாமே. அதே மாதிரி அந்த கணவன் மனைவி அந்த ஒற்றுமைக்காக கொடுத்தாங்க அந்த சுண்ணாம்பு நம்ம போய் கலந்து கொடுக்கலாம், இல்லாட்டி நம்ம முடிஞ்ச அந்த கோயிலுக்கு வெள்ளை அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப புதுமையாக இருந்துச்சு. நோய்களை தீர்ப்பதற்கு அந்த பரங்கிக்காய் பரிகாரம் ரொம்ப புதுசா இருந்துச்சு. இதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை. நாங்க நிஜமா ஜோதிடத்தை நான் கொஞ்சம் தான் டச் பண்ணிட்டு இருப்போம். எப்போதாவது யூடியூப் சேனல்ல கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருப்பேன். ஆனா அந்த கிளாஸ் வந்ததுக்கு பின்னாடிதான் கொஞ்சம் அதுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு புள்ளி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடி வந்துட்டு இருப்போம். அதுல வந்து ஒரு பெரும் கடலை கூட்டியிருக்காரு. ஆனா எங்களுடைய தலையில அதை சுமக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு வயசு அந்த பக்குவமும் பத்தல. இருந்த போதும் திரும்ப திரும்ப ஐங்கரன் ஜோதிட நிறுவனம் மூலமாக எங்களுக்கு நிறைய கல்வியும் அந்த ஜோதிட அறிவையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்களுடைய வகுப்புக்காக காத்திருக்கிறோம் என்று கூறி இந்த நேரத்தில் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
மட்டும் பேசுகிறேன், நேரம் குறைவாக இருக்கிறதுனால. எப்பவுமே ஒரு மேடையில் பேசுபவருக்கு உற்சாகப்படுத்துவதற்கு என்னுடைய கைத்தட்டு மேலும் மேலும் அதிகப்படுத்தி தான் கைத்தட்டுவேன். இன்று உங்களுடைய பேச்சு என்னை மெய்மறக்க வைத்து விட்டது. மேடையில் கைத்தட்டுவதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, மேலும் மேலும் பேச வேண்டும் என்பதற்கு கைத்தட்டுவோம். ஒன்று, இத்துடன் இந்த உரையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னதுக்காக கைத்தட்டுவோம் வேகமா. இத்துடன் இந்த உரை முடிக்க வேண்டும் என்றால் நேராக கொஞ்சம் அதிகமாக தட்டுவோம். இந்த இடத்துல மெய்மறந்து எங்களால் அதிகம் உற்சாகப்படுத்த முடியல. அடுத்த முறை கூட்டத்துக்கு அதிகம் பயன்படுத்திக் கொண்டு சந்தோஷம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் வந்து மல்லிகா, கரூர்ல இருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலி எப்பவுமே ஃபர்ஸ்ட் சாட்டர்டே வந்து பாத்தீங்க அப்படின்னா கோவையில ஜோதிடர்கள் குடும்ப நல சங்கம் அப்படிங்கிற சங்கம் இருக்கு. அங்க வந்து நான் உறுப்பினராகவும் இருக்கேன். அதே மாதிரி கரூர் மாவட்ட பொறுப்பாளராகவும் இருக்கேன். அந்த சங்கத்துல ஐயா வந்து அதுல துணைத் தலைவரா இருக்காரு. இந்த ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு சிறப்பு வகுப்பு அப்படிங்கிறது நடக்கும். ஒவ்வொரு மாசம் ஒவ்வொருத்தர் வந்து வகுப்பு எடுப்பாங்க. அதுல இந்த மாசம் ஐயா வந்து வகுப்பு எடுத்திருந்தாரு. அந்த வகுப்புல நாங்க இப்ப நீங்க சொன்னது மாதிரிதான் அப்படியே மெய் மருந்து எது, அதாவது நான் கரூர்ல இருந்து கோயம்புத்தூர் போயிருக்கேன் கிளாஸ்க்கு. இரவு மணி 8 ஆயிடுச்சு. அப்பவும் ஒருத்தர் கூட கிடையாது. ஒரு 4-5 பேர் மட்டுமே எந்திரிச்சு போயிட்டாங்க. மீதி இருக்கிறவங்க அத்தனை பேரும் அப்படியே உட்காந்து கேட்டுட்டு தான் இருக்கோம். அப்பவும் எங்களுக்கு போறோம் அப்படிங்கிற மனசுல இருந்தாலும் அதுக்கு மேல வந்து சமாளிக்க முடியாது, கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பணும். அந்த மாதிரி அதை பார்த்துட்டு தான் திரும்ப ஐயா வந்து இங்க நான் நாமக்கல் வகுப்பு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நான் கரூர் தானே, எனக்கு பக்கமா இருக்கு, நானும் வந்து மீண்டும் பாக்குறேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு இங்க வந்திருக்கேங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சொன்ன ஒரு பரிகாரத்திலே எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயா வந்து இந்த ரெண்டாவது தனதாரியா வரக்கூடிய பேரை வச்சு நம்மளோட இதை ஃபர்ஸ்ட் ஆக்டிவேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அடுத்தது நம்மளுடைய பணவரவுக்காக தாமரை விதை வாங்கி குளத்துல போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லைங்களா, இது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. இது ரெண்டு விஷயமே ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம், நமக்கு இன்னும் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வகுப்பை தேடி இன்னைக்கு வந்ததும் காரணம். அனைவருக்கும் நன்றி. ஐயா உங்களுக்கு நன்றி.
அதான் வந்து ஹைலைட் பண்ணி எனக்கு தருவாங்க.
இன்று அனைத்து பரிகாரங்களும் கற்றுக் கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றி. இதையெல்லாம் என் வாழ்வில் கடைபிடித்து மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து சிறப்பாக நன்றி ஐயா.
பரவாயில்ல, நான் நிறைய நல்லா பில்டப் பண்ணி வச்சிருக்கேன்னு தெரியுது. ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு நல்ல நாள்ல எனது குரு பூர்ணிமா, நம்ம குருமார்களுடைய ஆசீர்வாதம்லாம் முழுமையா நேற்று நாங்கள் வாங்கணும். குருவுக்கு வந்து எங்க பாத பூஜை பண்ணி எல்லாம் பண்ணோம். அதுவும் இந்த முறை வெங்கடேஸ்வர ஐயாவும் அருள்பிரகாச ஐயாவும் சேர்ந்து நினைவுபடுத்தி மறுபடியும் குருஜிக்கு இந்த பாத பூஜைலாம் வருஷம் வருஷம் பண்ணுவோம். இந்த வருஷம் ரொம்ப ஆத்மார்த்தமா எங்களுக்கு கிடைச்சு. ஸோ எங்களுக்கு மட்டும் தான் கிடைச்சுன்னு நினைச்சோம். இன்னைக்கு பார்த்தா சோமானந்த ஐயா வந்து அவங்களுக்கெல்லாம் அவருக்கு ஒரு தத்துவத்தை கொடுக்கல, அப்படியே வீசிட்டார். ஸோ அவங்க ஒரு யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது தெரியுது. நிச்சயமாக காலையில பர்சனல் அன்னைக்கே சொன்னாங்க, ஒரு புக்கு போட்டு கொடுக்கணுங்க, அதை ஐங்கரன் சார்பா நம்ம செய்யணும், எவ்வளவு புக்கு போட்டாலும் செய்யணும் அப்படின்னாங்க. அப்புறம் அது ஆசையாக திட்டமாக இருந்தது, இப்போ வைராகியமாக மாறிவிட்டது. நாங்க தான் செய்வோம். இந்த வாய்ப்பை நாங்கள் முழுமையாக பயன்படுத்தி ஐங்கரன் ஜோதிடம் செய்யப்பட்டிருக்கோம். ஐயாவுக்கு சின்ன சின்ன விஷயம் இல்லைங்க, யாரும் இடையில நீங்க வாழ்வது ஒரு முறை, வாழ்த்துட்டும் தலைமுறை, புண்ணியம் செய்யறது கூட ஒரு புண்ணியம் வேணும்னு சொன்னாங்க. ஸோ நம்மளாம் புண்ணியம் வாங்கிறது காமிக்கிறாங்க. எவ்வளவு விஷயங்கள் சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் இதயத்துல ஆழமா பதிஞ்சிருக்கு. எங்கள் இதய கனியாக உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள், பாராட்டுகள். அடுத்த வருஷம் எல்லாருமே அதான் சொன்னாங்க, நிறைய பேசுனாங்க, ஒவ்வொரு வார்த்தைகளுமே உலகமா இருந்துச்சு. அடுத்த வாழ்க்கை எப்ப வரும், நீங்க எப்ப வருவீங்க, நான் காத்துக்கிட்டே இருப்பேங்க. நன்றி. வாழ்த்துக்கள்.
திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் ஐங்கரன் ஜோதிட பயிற்சி மைய மாணவர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். குருவின் பாதமே மதி, குருவின் பாதமே கதி, பகவத்கீதமே கதி. அப்ப எங்களுக்கு வந்து எல்லாமே விளங்குறவரு. இந்த பிரபஞ்சம் முல்லா இறைவன் நிறைந்திருந்தாலும் குருவுக்கு குருவா இருக்கிறவரு எங்களுடைய ஐயா தான். எங்களை ஐயாவை நினைச்சாலே ஜோசியம் தானா வரும். இன்னைக்கு வரைக்கும் ஐயாவை நினைச்சிட்டு தான் ஆரம்பிக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் பிரபலமான ஜோதிடராக இருக்கிற ஐயாவுடைய நிழலாதான் இயங்கிட்டு இருக்கிறேன். ஆயில்ய நட்சத்திரம் இயங்கக்கூடிய மாவட்டம் திருப்பூர் மாவட்டம். அந்த மாவட்டத்தில இருந்து நமக்கு புதன் பகவானுடைய அம்சமா வந்திருக்காரு subam marimuthu ஐயா அவர்கள். அவர் வந்து புதன்கிறது அறிவு ஞானக்கண்ணா திறந்து நமக்கு முத்துக்களை அள்ளி சிற்பிகளாகவும் அளவில்லாம தெரிச்சிருக்காரு. அவருக்கு ஐயாவுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். காலம் நேரம் கருதி உரையை சற்று முடித்துவிட்டேன். வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடம்.